அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்று சங்கடகர சதுர்த்தி. சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை மூன்று முறை சொல்லுங்கள், நீங்கள் நினைத்தது நடக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட என்ன ஒரு மந்திரத்தை நாம் சொல்ல வேண்டும், இந்த சங்கடகர சதுர்த்தி எப்படி நாம் விநாயகரை வழிபாடு செய்ய வேண்டும், எந்த அளவுக்கு ரொம்பவே சக்தி வாய்ந்தது, என்ன தீபங்கள் ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய தினம் திங்கட்கிழமையோடு நம்மளுக்கு இந்த சங்கடகர சதுர்த்தி வருகிறது. சோமவாரம் அன்னைக்கு இந்த சங்கடகர சதுர்த்தி வருவது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பானது. சக்தி வாய்ந்த இந்த நாளில் நம்ம விநாயகரை வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் அனைத்தையும் விநாயகர் பெருமான் தீர்த்து வைப்பார். ரொம்ப ரொம்ப எளிமையாக காலையில் எழுந்திருச்சு குளிச்சுட்டு உங்களுடைய உபவாசத்தை நீங்கள் ஆரம்பிச்சிருங்க. பொதுவாக சங்கடகர சதுர்த்தி மாலை நேரத்தில் தான் வழிபாடு செய்வாங்க. அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயங்களுக்கு சென்று அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்துட்டு விநாயகரை வழிபாடு செய்வது சிறப்பான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதிலேயும் இந்த சங்கடகர சதுர்த்தி கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்தியை கஜகேசர சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் ச நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கஜ அப்படின்னாலே என்ன அது யானை, கஜகேசர அப்படின்னா சிங்கம். யானையும் சிங்கத்தின் பலனும் ஒன்றாக இருக்கும் இந்த சங்கடகர சதுர்த்தி அன்று வழிபாடு செய்யும் பொழுது. அதே மாதிரி இந்த ஆண்டின் கடைசி சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது இல்லையா? அப்போது இந்த சங்கடகர சதுர்த்தியை எக்காரணத்தை கொண்டும் யாரும் தவற விடாதீங்க. விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடு தாங்க. நம்ம பெருசாக செலவு செஞ்சு பண்ணணுன்ற எந்த அவசியமும் கிடையாது. பொதுவாகவே நீங்கள் கடவுளை வழிபாடு செய்யும் பொழுது உங்களால் என்ன முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட என்ன இருக்குதோ அதை கொண்டு நீங்கள் வழிபாடு செய்ய ஆரம்பிங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் விரைவான முன்னேற்றங்களையும் வருமானங்களையும் செல்வச் செழிப்பையும் ஏற்படுத்தும். சரி, இவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த சங்கடகர சதுர்த்தி அன்று எளிமையாக நம்முடைய வீடுகளில் எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். அடுத்து கோவில்களில் வழிபாடு செய்கிறத சொல்கிறேன். உங்கள் வீட்டில் விநாயகர் பெருமானினுடைய திருவுருவ படத்தை நல்லா சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. நல்ல வாசனை நிறைந்த மலர்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. அருகம்புல் இருந்தால் சாத்திக்கோங்க. இதில் சங்கடகர சதுர்த்தியில் சின்னதாக மஞ்சளில் விநாயகர் பிடிச்சு வெற்றிலை மேலே வச்சு வழிபாடு செஞ்சு நீங்கள் அந்த மஞ்சளை நீரில் கரைச்சி மறுநாள் தான் கரைக்கணும். இன்றைக்கி சங்கடகர சதுர்த்தி மாலை நேரத்தில் மஞ்சளில் விநாயகர் பிடிச்சு அருகம்புல் சாத்தி நீங்கள் விநாயகர் பெருமானின் சக்தி வாய்ந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் அர்ச்சனை செய்து அந்த விநாயகரை மறுநாள் உங்கள் வீட்டில் தண்ணியிலேயே ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் பிடிச்சு அதில் கரைச்சி உங்கள் வீடு முழுவதும் தெளித்து விடுங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள், நெகட்டிவிட்டி, தரித்திர நிலைகள், வறுமைகள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்குது. அப்போது இந்த மாதிரி நாம் சங்கடகர சதுர்த்தி அன்று ரொம்ப ரொம்ப எளிமையாக நம்முடைய வீடுகளில் வழிபாடுகள் செய்யலாம். நெய்வேத்தியம் நான் எப்போதும் சொல்கிறது தான், விநாயகருக்கு தின்பண்டங்கள் ரொம்ப பிடிக்கும். கொழுக்கட்டை, மோதகம், சுண்டல், பொரி உருண்டை, கடல மிட்டாயி, எள்ளுருண்டை, இது எல்லாமே விநாயகருக்கு வச்சு நீங்கள் வழிபாடுகள் செய்யலாம். தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி இப்போ நான் சொல்லக்கூடிய, இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல கூட வரும் இந்த மந்திரத்தை நீங்கள் குறைந்தது மூன்று முறை அல்லது நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்லி விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யுங்க. நீங்கள் என்ன நினைத்து விநாயகரை வழிபாடு செய்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடந்தே தீருங்க. இப்போது உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பார்த்தீங்களா? இந்த விநாயகர் பெருமானின் மூல மந்திரத்தை யார் ஒருவர் சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகர் பெருமானை நினைத்து சொல்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் அனுபவித்த அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி வாழ்க்கையில சந்தோஷமும் நிம்மதியும் செல்வ செழிப்பும் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் தான் இந்த மந்திரம். சரி, இந்த மந்திரத்தை எப்படி சொல்ல வேண்டும் அப்படிங்கிறதற்காக நான் உங்களுக்கு ஒரு முறை சொல்லி காட்டுறேன். ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே வரவரத ஸ்வர்வஜனம் மே வஜமானய ஸ்வாகா அப்படிங்கிற இந்த மந்திரத்தை குறைந்தது மூன்று முறை, அதிகபட்சம் நூற்றி எட்டு முறை சொல்லி விநாயகர் பெருமானை மனமுருகி பிரார்த்தனை பண்ணுங்க. நீங்கள் நினைத்தது ஐந்து நாட்களில் நடக்கும். இப்போ நம்ம கோவில்களில் வழிபாடு செய்யணும். பொதுவாக சங்கடகர சதுர்த்தியில் மாலை நேரத்தில் தான் கோவில்களில் வழிபாடு செய்வாங்க. எல்லா ஊர்கள்லையும் சின்னதாவது ஒரு விநாயகர் கோவில் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் அதிகாலையிலேயே எழுந்திருக்கும் பொழுது விநாயகருக்கு ஒரு குடம் தண்ணி ஊற்றிட்டு அருகம்புல் சாத்திட்டு நீங்கள் இரண்டு நெய் தீபங்கள் விநாயகருக்கு ஏற்றி வச்சுட்டு விநாயகர் பெருமானை மனமுருகி பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. மாலை நேரத்தில் விநாயகருக்கு தேவையான அபிஷேகத்திற்கு பொருட்களை வாங்கி கொடுத்து அந்த அபிஷேகத்தில் கலந்து கொண்டு விநாயகர் பெருமானை மனமுருகி பிரார்த்தனை பண்ணுங்க. ஏன்னா இதில் பேர்லேயே இருக்குது சங்கடஹர அப்படின்னா நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்களை அனைத்தையும் விநாயகர் பெருமான் தீர்த்து வைப்பார். விநாயகர் பெருமானை ரொம்ப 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 எளிமையாக நாம் வழிபாடுகள் செய்யலாம். இப்போ நான் வீட்லேயும் எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத சொல்லிட்டேன். இது கோவில்களில் நிறைய பேருக்கு இந்த திருமண தடைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். நிறைய வரன் பார்ப்பாங்க, அந்த வரன் அமையவே அமையாது, தட்டிகிட்டே போகும். இப்படி இருக்கக்கூடியவர்கள் சங்கடகர சதுர்த்தி அன்று கோவிலில் தான் ஏற்றணும். கோவிலில் இரண்டு மண் அகல் விளக்கில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு இந்த தீபத்தை விநாயகருக்கு ஏற்றிட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல வாழ்க்கை துணை அப்படிங்கிறது அமையும். அப்போது கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களால் கோயிலுக்கு போக முடியாதுமா, இதே தீபத்தை நாங்கள் வீட்டில் ஏற்றலாமா அப்படின்னா கண்டிப்பாக ஏற்றக்கூடாது. இது கோவிலில் மட்டும்தாங்க ஏற்றணும். வீட்டில் நல்லெண்ணெய், நெய் இதை ரெண்டு பொருளை தவிர வேறு எந்த ஒரு இதையும் வச்சு நம்ம வீடுகளில் தீபம் ஏற்றுவதை தவிர்க்க வேண்டும். அது நிறைய நெகட்டிவிட்டியை நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். அதனால் எந்த ஒரு தீப வழிபாடாக இருந்தாலும் நான் வீட்டில் ஏற்றலாமா கோவிலில் ஏற்றணுமாங்கிறத பிரித்து நான் சொல்லிட்டு வரேன். இந்த தீபத்தை நீங்கள் கோவிலில் தான் ஏற்றணும். சாதாரணமாக நெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு வீட்டில் நீங்கள் தீபத்தை ஏற்றுனீங்க அப்படின்னா பல செல்வ செழிப்புகளை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். இந்த சங்கடகர சதுர்த்தி ரொம்ப ரொம்ப விசேஷங்க. இந்த ஆண்டின் கடைசி சங்கடகர சதுர்த்தி. அப்போ கிடைத்திருக்கக்கூடிய வாய்ப்பை நம்ம சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நிச்சயம் மாலை நேரத்தில் எங்களால் காலையில் இவ்வளோ பூஜையெல்லாம் செய்ய முடியாதுமா அப்படின்னா நீங்கள் மாலை நேரத்தில் கோவிலில் போய் ரொம்ப எளிமையாக ரெண்டு தீபங்கள் ஏற்றி வச்சு அங்கு நடக்கக்கூடிய வழிபாடுகளில் கலந்து கொண்டு விநாயகர் பெருமானை மனமுருகி பிரார்த்தனை பண்ணுங்க. இப்போ உபவாசமாக இருக்கக்கூடியவர்கள் கோவிலுக்கு மாலை நேரத்தில் சென்று விநாயகரை வழிபாடு செஞ்சுட்டு அங்கு தரக்கூடிய பிரசாதத்திலேயே நீங்கள் உங்களுடைய விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். இப்படி இந்த சங்கடகர சதுர்த்தி அன்று இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன நினைத்தாலும் கண்டிப்பாக அது நடந்தே தீரும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.